மேட்டுப்பாளையம் காரமடை அருகே உள்ள சென்னிவீரம்பாளையம் கிராமத்தில் தனியார் சிப்ஸ் தயாரிக்கும் கம்பெனியில் நேற்று முன்தினம் இரவு அம்மோனியா வாயு கசிவு காரணமாக பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் மற்றும் கண் எரிச்சல் பாதிப்புகள் ஏற்பட்டது. இதையடுத்து வருவாய்த்துறையினர் அந்த கம்பெனிக்கு சீல் வைத்தனர். அத்துடன் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. எங்கள் மாநிலத்தின் தேவைக்கு மட்டுமே போதுமானதாக இருப்பதால் அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று காவிரி ஒழுங்குமுறை ஆலோசனைக் கூட்டத்தில் கர்நாடக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணியை நிறுத்தி வைக்கும்படி அறிவுறுத்த உள்ளதாக தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் விசாரணையை வரும் பத்தாம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் சிறுவன் உட்பட எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். சேலம் ஏற்காடு மலையில் பதினோராவது கொண்டை ஊசி வளைவில் திரும்பும் போது தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் சிறுவன் உட்பட எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த அறுபதுக்கும் மேற்பட்டோர் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேட்டுப்பாளையம் அடுத்த ஆலாங்கொம்பு பகுதியில் குடிநீர் கேட்டு கடந்த இரண்டு நாட்களாக மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தினமும் மூன்று லட்சம் லிட்டர் குடிநீர் வழங்க குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். வறட்சியான காலத்தில் பயிர்களின் வளர்ச்சிக்கு கை கொடுக்கும் பண்ணை குட்டை அமைக்க விவசாயிகள் முன்வர வேண்டும் என்று வேளாண் துறை அறிவுறுத்தியுள்ளது. பயிர்களின் வளர்ச்சிக்கு தண்ணீர் முக்கியமானது. கோடை மற்றும் வறட்சி காலத்தில் பயிர்களுக்கு போதுமான தண்ணீர் விட வேண்டியது அவசியமாகிறது. விளைநிலத்தில் பண்ணை குட்டை அமைத்து அதில் நீரை சேமித்து பயிர்களுக்கு பாய்ச்சுவதால் வறட்சி காலத்தில் மகசூல் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். பண்ணை குட்டை அமைத்து தண்ணீர் பாய்ச்சுவதால் பயிர்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான நீர் கிடைப்பதை உறுதி செய்ய முடியும். தண்ணீர் விரயமாவதையும் குறைக்கலாம். வறட்சியில் இருந்து பயிர்களையும் பாதுகாக்கலாம். ஒவ்வொருவரும் தங்களிடம் உள்ள இடத்திற்கு ஏற்ப பண்ணை குட்டை அமைக்கலாம். அதற்கான ஆலோசனைகள் வேளாண் துறை மூலம் வழங்கப்படுகிறது. அதனால் அனைவரும் பண்ணை குட்டை அமைக்க முன்வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் தீ விபத்தால் காற்று மாசு ஏற்படுவது குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோவை மாவட்ட ஆட்சியருக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கோவை வெள்ளலூரில் உள்ள குப்பை கிடங்கில் ஏப்ரல் ஆறாம் தேதி தீ பிடித்தது. மூன்று நாட்களுக்கு பிறகே தீயை அணைக்க முடிந்தது. மாநகராட்சியின் மெத்தனமே இதற்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. குப்பை கிடங்கு தீயால் ஏற்பட்ட காற்று மாசால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தனர்.
கோவையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்ற தங்க நகை பட்டறை உரிமையாளர் ராஜேந்திரன் மற்றும் ஊழியர் சாந்தகுமார் ஆகியோரை காரில் வந்த கும்பல் தாக்கி முப்பத்து மூன்று பவுன் நகைகளை கொள்ளையடித்து சென்றது. பாதிக்கப்பட்டோரை முன்னாள் அமைச்சர் வேலுமணி சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது வழிப்பறி, திருட்டு, கொள்ளை சம்பவங்களை தடுக்க காவல்துறை சுயமாக செயல்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று முதல் மே மூன்றாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும். அதேவேளையில் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் வறட்சியால் வாடும் மாமரங்களை காத்திட லாரி மூலம் தண்ணீர் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவை அறிவிக்க தடை கோரி ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் கோவை மருத்துவர் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கிழக்கு கோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்ட ஒப்புதல் வழங்கிய அரசாணைக்கு தடை விதிக்க கோரிய வழக்கை சிறப்பு அமர்வுக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கிழக்கு கோபுரம் முன்பு ஆறு கோடி ரூபாய் செலவில் வணிக வளாகம் கட்ட அறநிலையத்துறை அனுமதி வழங்கி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி கோயில் வழிபாட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் டி ஆர் ரமேஷ் மனு தாக்கல் செய்திருந்தார். பாஜகவின் தேர்தல் அறிக்கையை பற்றி மோடி ஏன் பேசுவது இல்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் பேசியுள்ளார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு இணையாக பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் எதுவும் இல்லை. அதனால்தான் மோடியும் மற்ற பாஜக தலைவர்களும் தங்கள் தேர்தல் அறிக்கையை பற்றி பேசுவதில்லை என்றும் ப சிதம்பரம் சாடியுள்ளார். இன்ஃபுளுயன்சா தீ நுண்மியால் ஏற்படும் பருவகால காய்ச்சல் நிலைமையை பல்வேறு மாநிலங்களில் நிகழ்நேர அடிப்படையில் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக மத்திய சுகாதாரம் குடும்ப நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படையின் இருபத்து ஆறாவது தலைமை தளபதியாக தினேஷ்குமார் திரிபாதி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இந்திய கடற்படையின் தலைமை தளபதியாக இருந்த ஆர் ஹரிகுமார் நாற்பது ஆண்டு கால பணிக்கு பிறகு ஓய்வு பெற்றார். இதையடுத்து புதிய தலைமை தளபதியாக தினேஷ்குமார் திரிபாதி நியமிக்கப்பட்டார்.